அறிவுக்களஞ்சியம். நடத்துபவர் இஸ்மாயில் பி மாரி.
அல்லாவின் திருநாமத்தால் புகழ் அனைத்தும் அல்லாஹுவுக்கே. அல்ஹம்துலில்லாஹ். எங்கள் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வழித்தோன்றல்கள் மீதும், தூய மனைவிமார்கள் மீதும், அவர்களது சஹாபாக்கள் மீதும், மறுமை நாள் வரை அன்னாரது போதனைகளை உள தூய்மையுடன் செயற்படுத்துவோர் ஒவ்வொருவர் மீதும் சலமாத்தும் சலாமும் உண்டாவதாக. ஆமீன். முதிர்ந்து வரும் முத்தான முத்துக்களான மாணவ செல்வங்களுக்கு ஒரு வித்து, எதிர்கால அறிவு விருத்திக்கு ஒரு நிலையான சொத்து, நாளைய தலைமுறையினருக்கு ஒரு நாத்து, நாளைய தலைவர்களான மாணவ தங்கங்களுக்கு எட்டு திக்கும் புத்துயிர் அளிக்கும் புத்தாக்க அறிவு மேடை. காலத்தால் அழியாத செல்வம் கல்வி செல்வமே. அதனை அடைய துடிக்கும் மாணவ செல்வங்களுக்கு பரந்த உலகில் விரிந்த அறிவை வழங்கும் அறிவு களஞ்சியம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்திற்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன.
சர்வதேச மொழிகளில் ஒன்றான அரபு மொழியை மாணவர்கள் இலகுவாக கற்று அதன் மூலம் தேசிய பரீட்சைகளில் சிறந்த புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் துறைசார் ஆசிரியர்களினால் தொகுக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ள அரபு மொழி பாட புத்தகங்கள் மற்றும் பயிற்சி புத்தகங்களை தற்போது நாடு பூராகவும் பெற்றுக் கொள்ளலாம்.
இலக்கம் 77 தெமட்டகொட வீதி, கொழும்பு 9. வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800.
கிழக்கு மாகாணத்தை மையமாக கொண்டு அம்பாறை மாவட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான அறிவுக்களஞ்சிய போட்டிகள் சம்மாந்துறை தாருசலாம் மகாவித்யாலயத்தில் மர்ஹூம் கலாநிதி MHM Ashraf ஞாபகார்த்த மகாபுல மண்டபத்தில் ஒலிப்பதிவு செய்யப்படுகிறது. போட்டிகளுக்கு தலைமை தாங்குகிறார் அதிபர் AA Amir அவர்கள். நடுவர்களாக கடமையாற்றுகிறார்கள் இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன ஆங்கில சேவை முன்னாள் கட்டுப்பாட்டாளர் அல்ஹாஜ் MHM Thasim, அறிவுக்களஞ்சியம் விளம்பர ஒருங்கிணைப்பு ஜனாப் MRM Niyas, நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர் ஜனாப் MHM Wazir, தயாரிப்பாளர் ஜனாப் AM Mohammed Raleem, புள்ளிப்பதிவாளர்களாக பாடசாலையின் பிரதி அதிபர் AB Muhammad, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன தலைமையகம் மற்றும் பிறை FM ஆகியவற்றில் தயாரிப்பாளராகவும் அறிவிப்பாளராகவும் கடமையாற்றிய கலாபூஷணம் அல்ஹாஜ் யூனுஸ் கே ரஹ்மான், சாதனை விருதுகள் பலவற்றை வென்ற பிறை FM அறிவிப்பாளர் ரம்ஜானா ஜமீல், எழுத்தாளரும் கவிஞரும் வானொலியின் சிரேஷ்ட அபிமானியுமான நிந்தவூர் MI USANAR Saleem, இலங்கை முதலீட்டு சபையில் கடமையாற்றும் MTI Faris, Addalaichenai ஆசிரியர் மிஃப்ராஸ், அல் ஹாஃபில் ALM Hanifa மற்றும் AM Mohammed ஃபவுசோர் ஆகியோரோடு அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி அனுசரணையாளர்கள் கொழும்பு 9 இலக்கம் 77 தெமட்டகொட வீதி ரீடர்ஸ் பாரடைஸ், வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி, இஸ்லாமிக் புக் ஹவுஸ். அதன் சார்பாக அதன் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சமூகம் அளித்திருக்கிறார்கள். பிரதம அதிதியாக சம்மாந்துறை பிரதேச செயலாளர் தேசபந்து அல்ஹாஜ் SL Mohammed Hanifa கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். சட்டென்ற கேள்விக்கு பட்டென்று பதிலளித்து தத்தம் அணிகளுக்கு பலம் சேர்க்க வந்திருக்கும் போட்டியாளர்களை இப்போது நாம் அறிமுகம் செய்து வைக்கின்றோம். எனது வலது புறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரீஃப்தீன் மகாவித்யாலய அணியினர். எனது இடதுபுறத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலய அணியினர். விடையளிக்கும் முதல் போட்டியாளர் மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரீஃப்தீன் மகாவித்யாலய அணித்தலைவர் சஹாபுதீன் அகமது சீஃபார்.
தளராத இதயமுள்ளவனுக்கு இவ்வுலகில் முடியாததென்று எதுவுமில்லை.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனில் உள்ள ஜுசுக்களில் முதலாம் ஜுசுவின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
ஃபாத்திஹா.
அந்த விடயம் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
அலிஃப் லாம் மீம்.
அலிஃப்லாம் மீம் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகா வித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MZ Muhammad Hanoos, Nintavur Al Madina மகாவித்யாலயம் அணித்தலைவர்.
வெற்றிக்கான முதல் படி தோல்வியாகும். தோல்வியைக் கண்டு துவண்டு விடாதே.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனில் காணப்படுகின்ற ஜுசுக்களில் 29வது ஜுசுவின் பெயர் என்ன?
தபாரக்கல்லதி.
சூரா தபாரக்கல்லதி என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிஃப்தீன் மகாவித்யாலயம் நியாஸ் ரித்வான்.
ஒரு பெரிய வேலையை அரைகுறையாக செய்து முடிப்பதை விட ஒரு சிறிய வேலையை முழுமையாக செய்து முடிப்பது சிறந்தது.
இதோ உங்களுக்கான கேள்வி. தொழுகைக்கு ஆயத்தமாகும் போது முதலில் அத்தொழுகைக்குரிய நியத்தை மனதில் பதிய வைத்து அல்லாஹு அக்பர் என முதலாவது தக்பீர் சொல்ல வேண்டும். இந்த முதல் தக்பீருக்கு வழங்கப்படும் அரபு சொற்பிரயோகம் யாது?
தக்பீர் தஹ்ரீமா.
தக்பீர் தஹ்ரீமா என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிஃபுதீன் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் யு ஃபாத்திமா நிஃப்ரா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
விடாமுயற்சியே வெற்றியின் விஸ்வரூபம்.
இதோ உங்களுக்கான கேள்வி. ஜமாஅத்தாக தொழும்போது தொழுகை நடத்துபவர் எதை சொல்லி தக்பீர் கட்டுவார்? அவரை பின்பற்றி தொழுபவர் என்ன சொல்லி தக்பீர் கட்ட வேண்டும்?
இமாமுல் மக்முதா.
இல்லை, அந்த விடை சரியாக அமையவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
இமாமன் மஅமூமன்.
இமாமன் மஅமூமன் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஃபிர்னாஸ் ஷஹி அகமட், மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிஃபுத்தீன் மகாவித்யாலயம்.
எல்லோரும் பயணிக்கிறார்கள் என்பதற்காக பின்தொடராதே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு.
நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாலிப வயதில் கற்பொழுக்கத்தை காப்பாற்றிய வரலாறு எந்த சூறாவில் எடுத்துக்காட்டப்படுகிறது?
சூரா யூசுப்.
சூரா யூசுப் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிஃபுத்தீன் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
தொழுகையை தாமதப்படுத்தாதீர்கள், ஏனென்றால் அல்லாஹ் உங்கள் மரணத்தை ஒருபோதும் தாமதப்படுத்த மாட்டான்.
சமூகத்தை அடிமைத்துவத்திலிருந்து விடுவித்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வரலாறு எந்த சூறாவில் கோடிட்டு காட்டப்பட்டுள்ளது?
சூரத்துல் அல் அராஃப்.
சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அப்துல் பாரி ஃபாத்திமா லமா, மருதமுனை பெரிய லீலாமணி புலவர்மணி ஷரீஃபுத்தீன் மகாவித்யாலயம்.
நெருப்பு விறகை எரிப்பது போல பொறாமை ஈமானை எரித்துவிடும்.
இதோ உங்களுக்கான கேள்வி. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பின் இன்னொரு நபி வருவதற்கான தேவை கிடையாது, எந்த ஒரு நபியும் வரமாட்டார் என ஏகோபித்த கருத்தை கொண்டிருந்தோர் யாவர்? அவர் அந்த மூன்று வகை பிரிவினரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
ஹவாரிஜ்கள்.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
அஹ்லு சுன்னா வல் ஜமா.
இல்லை, அந்த இரண்டு விடைகளும் இரு சாராரும் விடையளிக்க தவறிவிட்டார்கள். சரியான விடை சஹாபாக்கள், தாபியின்கள், தபஉ தாபியின்கள். இதுவே சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் AR Saha Zainab, Nintavur Al Madina Maha Vidyalayam.
விதியை நம்பி மதியை இழக்காதே.
இதோ உங்களுக்கான கேள்வி. என்னுடைய உம்மத்தில் 30 பொய்யர்கள் தோன்றுவார்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் தாம் நபி என்று வாதாட்டம் செய்வர். ஆயினும் நானே நபிமார்களுக்கெல்லாம் இறுதியானவனாக இருக்கின்றேன். எனக்கு பின் வேறு எந்த நபியும் இல்லை. இவ்வாறு எந்த ஹதீஸ் தொகுப்பில் காணப்படுகிறது?
தாவூத்.
அந்த விடை சம்பூர்ணமடையவில்லை. சந்தேகத்தின் பெயரிலே விடையளிக்கின்றார். அவருடைய அணியைச் சேர்ந்தவர் இன்னும் ஒருவர் முயற்சிக்கலாம்.
முஸ்லிம்.
அந்த விடையும் சரியாக அமையவில்லை. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம். பாட புத்தகத்திலும் காணப்படுகின்றது.
சுனன் அபூ தாவூத்.
ஜூனன் அபுதாவுத் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மருதமுனை பெரிய லீனாமலை புலவர்மணி ஷரீஃப்தீன் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரீஃப்தீன் மகாவித்யாலயம், முகமது ஜிஃப்ரி ஃபாத்திமா மின்ஹா.
உலகம் உன்னை அறிவதை விட உன்னை உலகுக்கு அறிமுகம் செய்து கொள்.
இதோ உங்களுக்கான கேள்வி. தொழுகை தொடர்பில் பயன்படுத்தப்படுகின்ற சொற்பிரயோகங்களில் தொழுகையை பேணுதல், தொழுகையை பேணுதல் என்பதற்கான அரபு வார்த்தை பிரயோகம் எவ்வாறு அமையும்?
வரஹு.
அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
முகாபத்து சலாத்.
அந்த விடையிலே சரியான உச்சரிப்போடு அது சரியாக முடிவுறவில்லை. சந்தர்ப்பத்தை எதிரணிக்கு விடுகிறோம்.
முஹாஃபலத்து ஸலாத்.
இரு அணிகளும் அந்த சரியான உச்சரிப்பை சரியவில்லை. முஹாபலத்து ஸலாத், முஹாபலத்து ஸலாத் என்பதே சரியான விடை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் MI Fathima அலா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
தெண்டித்தவன் பெற்றுக்கொள்வான்.
இதோ உங்களுக்கான கேள்வி. அல் குர்ஆனும் ஹதீஸும் தொழுகை பற்றி குறிப்பிடும் பொழுது பயன்படுத்தியுள்ள பல சொற்பிரயோகங்களில் ஒன்று தொழுகையை நிலைநாட்டுதல். இதற்கான அரபு வார்த்தை பிரயோகம் எவ்வாறு அமைகிறது?
இகாமத்து ஸலாத்.
இகாமத்து ஸலாத் என்பது சரியான விடை. 10 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம்.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
தரம் 1 முதல் கல்வி பொதுத்தராதர உயர்தரம் வரைக்குமான உசாத்துணை நூல்கள்,
கடந்த கால வினாவிடை பத்திரங்கள், பொதுவான தலைப்புகளிலான நூல்கள்,
மாதிரி வினாத்தாள்கள், சிறுவர் முதல் பெரியோர் வரைக்குமான கதை புத்தகங்கள், இஸ்லாமிய அறிவு நூல்கள்,
நாவல்கள், முன்மொழிகளில் அல் குர்ஆன் விளக்க நூல்கள்.
கடந்த 65 வருட காலமாக ஒரே கூரையின் கீழ் நாடு முழுவதும் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்துள்ள வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பாக இதோ பார்வையாளர்களுக்கான கேள்வி. விடை தெரிந்த பார்வையாளர்கள் நேரே மேடைக்கு ஓடோடி வந்து தங்களை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசிலை பெற்றுச் செல்லலாம். இதோ கேள்வி. புதிய அமைச்சரவை பேச்சாளரின் பெயர் என்ன? சரியான விடை தெரிந்த பார்வையாளர் ஒருவர் இங்கே மேடைக்கு வருகை தந்திருக்கின்றார். அவர் தன்னை அறிமுகப்படுத்தி சரியான விடை கூறி இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தார் வழங்கும் பரிசினை பெற்றுச் செல்வார்.
எனது பெயர் ஏ.எம்.ஏ. ராஜா. நான் சாயிரா காலேஜிலிருந்து வந்திருக்கேன். சரியான விடை நலிந்த ஜெயதிஸ்ஸ.
புதிய அமைச்சரவை பேச்சாளரின் பெயர் அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ என்பது சரியான விடை. சரியான விடை கூறிய அந்த பார்வையாளருக்கான பரிசிலை வழங்கி வைப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் ஸ்தாபனத்தின் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சார்பில் இந்த பரிசை வழங்கி கௌரவிப்பதற்காக அல்ஹாஃபில் ALM Hanifa அவர்களை மேடை கலைக்கின்றோம். முதலாம் சுற்றின் பெறுபேறு இதோ. மருதமுனை பெரிய லீலாமணி புலவர்மணி ஷரீஃபுதீன் மகா வித்தியாலயம் 25 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இவர்களோடு முதலாம் சுற்றில் போட்டியிட்ட நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் 40 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. இதோ இரண்டாம் சுற்றுக்குள் பிரவேசிக்கின்றோம். இரண்டாம் சுற்றின் விடையளிக்கும் முதல் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் இம்மிசட் முகமது ஹனூஸ். இதோ உங்களுக்கான கேள்வி. 2024 டிசம்பர் 16ஆம் திகதியின்படி புதிய பிரதம நீதியரசர் இலங்கையின் எத்தனையாவது பிரதம நீதியரசர் ஆவார்?
மூன்றாவது.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பத்தை அதை அணிக்கு விடுகின்றோம்.
10.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது.
22.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன.
சரியான விடை 48வது பிரதம நீதியரசர். எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை, எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஷஹாப்தீன் அகமது ஷீஃபார், அணித்தலைவர், மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரீஃபுதீன் மகாவித்யாலயம். இலங்கையின் புதிய பிரதம நீதியரசரின் பெயர் என்ன? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது. சந்தர்ப்பம் எதிரணிக்கு செல்கிறது. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை கௌரவ முருது பெர்னாண்டோ அவர்கள். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம் யு ஃபாத்திமா நிஃப்ரா. இதோ உங்களுக்கான கேள்வி. ஊதாரி எனும் தனிச்சொல்லுக்கான தொடர் மொழியான வடிவம் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். அதே அணியினருக்கு சந்தர்ப்பம்.
அளவுக்கு அதிகமாக வீண் விரயம் செய்பவன்.
அளவுக்கு அதிகமாக வீணே செலவு செய்பவன், வீண் விரயம் செய்பவன் ஊதாரி. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிஃபுதீன் மகாவித்யாலயம் நியாஸ் ரித்வான். இதோ உங்களுக்கான கேள்வி. நிலத்தின் உரிமையை கொண்டாடுவதற்கு சான்றாக எழுத்துருவில் அமைந்த உறுதி. இந்த தொடருக்கான தனிச்சொல் எவ்வாறு அமையும்? அவர் தனக்குரிய நேரத்தில் விடையளிக்க தவறிவிட்டார். சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
ஆவணம்.
ஆவணம் அல்லது பத்திரம் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிபுதீன் மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அம்பாறை மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தெரிவாகும் எம்பிக்களின் எண்ணிக்கை என்ன?
9.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
7.
7 பேர் என்பது சரியான விடை. 5 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் ஃபிர்னாஸ் சாஹி அகமட், மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிபுதீன் மகாவித்யாலயம். அம்பாறை மாவட்டத்தில் காணப்படுகின்ற தேர்தல் தொகுதிகள் எத்தனை?
3.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
6.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. அம்பாறை மாவட்டத்தில் காணப்படுகின்ற தேர்தல் தொகுதிகள் 4. கல்முனை தேர்தல் தொகுதி, சம்மாந்துறை தேர்தல் தொகுதி, பொத்துவில் தேர்தல் தொகுதி, அம்பாறை தேர்தல் தொகுதி. அம்பாறை மாவட்டத்தில் தான் அதுவும் வருகின்றது. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம் AR Saha Zainab. 1947ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் அன்றைய புதிய பிரதமர் DS Senanayake பிரித்தானிய அரசாங்கத்துடன் எத்தகைய இரு ஒப்பந்தங்களை செய்து கொள்ள முன்வந்தார்? சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
டட்லி நாயக்க ஒப்பந்தம்.
இல்லை, அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு. இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. அந்த இரண்டு ஒப்பந்தங்கள், ஒன்று பாதுகாப்பு ஒப்பந்தம், மற்றது வெளிநாட்டு உறவு ஒப்பந்தம். அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் அப்துல் பாரி ஃபாத்திமா லமா, மருதமுனை புலவர்மணி ஷரிஃபுதீன் மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதத்தில் நடைபெற்ற பொது தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பெற்ற ஆசனங்களின் எண்ணிக்கை என்ன?
116.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
119.
அந்த விடையும் தவறானது. எதிரணிக்கு சந்தர்ப்பம் அளிக்கப்படுகிறது.
52.
இரு அணிகளும் விடை அளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 42. 42 என்பது சரியான விடை. எந்த அணிக்கும் புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடை அளிக்கும் போட்டியாளர் MI Fathima அலா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம். இதோ உங்களுக்கான கேள்வி. இலங்கையில் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியின் கீழான விகிதாசார பிரதிநிதித்துவ முறைமையின் கீழ் தேசிய பட்டியல் மூலம் சமகால அரசாங்கத்துக்கு கிடைக்கப்பெற்ற பாராளுமன்ற ஆசனங்களின் எண்ணிக்கை என்ன?
29.
இல்லை, அந்த விடை தவறானது. அதே அணியினருக்கு சந்தர்ப்பம். சந்தர்ப்பம் எதிரணியினருக்கு.
59.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. மொத்தம் 21 வந்தது 18. 18 ஆசனங்கள் அவர்களுக்கு கிடைக்கப்பெற்றது. எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. அடுத்து விடையளிக்கும் போட்டியாளர் முகமது ஜிஃப்ரி ஃபாத்திமா மின்ஹா, மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரிஃப்தீன் மகாவித்யாலயம். வீதாசார பிரதிநிதித்துவத்தின் கீழ் இலங்கையின் வரலாற்றில் ஒரே தனி கட்சியாக போட்டியிட்டு சமகால அரசாங்க கட்சி 3/2 பெரும்பான்மையை பெற்றுக்கொண்டது. அவ்வாறு பெற்றுக்கொண்ட பாராளுமன்ற ஆசன எண்ணிக்கை யாது?
179.
இல்லை, அந்த விடை தவறானது. சந்தர்ப்பம் அதே அணியினருக்கு.
159.
அந்த விடையும் தவறானது. சந்தர்ப்பம் எதிர் அணியினருக்கு.
123.
இரு அணிகளும் விடையளிக்க தவறிவிட்டன. சரியான விடை 141. எந்த அணிக்கு புள்ளிகள் வழங்கப்படவில்லை. எவரும் சரியாக பதிலளிக்கவில்லை.
கடந்த 65 வருடங்களாக நாடு முழுவதும் எதுவித தங்கு தடையுமின்றி அதன் சொந்த வெளியீட்டகத்தின் புத்தகங்களையும் உள்நாட்டு வெளிநாட்டு புத்தகங்களையும் தமிழ், சிங்களம், ஆங்கிலம் மற்றும் அரபு மொழிகளில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் நியாயமான விலையில் விநியோகித்து வரும் ஒரே நிறுவனம்.
இலக்கம் 77 தெமடகொட வீதியில் அமைந்திருக்கும் வாசிப்பாளர்களின் சுவர்க்க பூமி இஸ்லாமிக் புக் ஹவுஸ்.
கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சையில் கடந்த கால வினாவிடை பத்திரங்கள் தற்போது விற்பனையில். கல்வி பொதுத்தராதர சாதாரணதர பரீட்சை எழுதவுள்ள மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் இலகுவான கட்டமைப்பில் தயாரிக்கப்பட்டுள்ள இவ்வினாவிடை பத்திரங்கள் வினாத்தாள் திருத்தும் பணியில் இணைந்து கொள்ளும் ஆசிரியர்களினால் இலங்கை பரீட்சை திணைக்களத்தின் புள்ளி திட்டத்துக்கேற்ப தயாரிக்கப்பட்டு இஸ்லாமிக் புக் ஹவுஸின் வெளியீட்டகமான ரீட் மோ வெளியீட்டகத்தினால் வெளியீடு செய்யப்பட்டுள்ளன. புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்களுக்கான செய்தி. தரம் 5 புலமை பரிசில் பரீட்சை எழுதும் மாணவர்கள் பரீட்சையில் அதிக புள்ளிகள் பெறும் வகையில் தனித்தனி அலகுகளாக தொகுக்கப்பட்டு தயாரிக்கப்பட்டுள்ள மாதிரி வினாத்தாள்கள் மற்றும் விடைகள் அடங்கிய வினாவிடை தொகுதியினை இஸ்லாமிக் புக் ஹவுஸின் ரீட் மோ வெளியீட்டகம் வெளியீட்டு செய்துள்ளது. நேரடியாகவோ ஆன்லைன் மூலமாகவோ பெற்றுக் கொள்ளலாம். விரையுங்கள். வாட்ஸ்அப் இலக்கம் 0757 400 800. நடந்து முடிந்த போட்டியிலே 25க்கும் மேற்பட்ட புள்ளிகளை பெற்ற எஸ் ஃபாத்திமா, நிந்தவூர் அல் மதீனா மகாவித்யாலயம், இவருக்கான பரிசில்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமிக் புக் ஹவுஸ் பிரதம அலுவலர் ஜனாப் ரிம்சான் ரஃபீக் மற்றும் ரீட்மோ பதிப்பகத்தின் நிர்வாக உத்தியோகத்தர் அஷேக் அரூஸ் யூசுப் ஆகியோர் சார்பில் மருதமுனை பெரிய நீலாவணை புலவர்மணி ஷரீஃப்தீன் மகாவித்யாலய ஆசிரியை மசீனா அவர்களை மேடை கலைக்கின்றோம். பங்கேற்ற பாடசாலைகளுக்கான சான்றிதழ்களை வழங்கி கௌரவிப்பதற்காக இஸ்லாமாபாத் முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் ஆசிரியர் JM Naufas அவர்களை அழைக்கின்றோம். நடந்து முடிந்த போட்டியிலே மருதமுனை பெரியநீலாவணை புலவர்மணி ஷரீஃபுதீன் மகா வித்தியாலயம் 30 புள்ளிகளை பெற்றுக் கொள்கிறது. இவர்களோடு போட்டியிட்ட நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் 50 புள்ளிகளை பெற்றுக் கொண்டுள்ளது. 20 மேலதிக புள்ளிகளால் நிந்தவூர் அல் மதீனா மகா வித்தியாலயம் வெற்றியீட்டிக் கொள்கிறது.
அறிவுக்களஞ்சியம் நிகழ்ச்சி கேட்டீர்கள். நடத்தியவர் இஸ்மாயில் பி மாரி. நிகழ்ச்சி தயாரிப்பு AM Muhammad Rali.
இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம்.